ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி எட்டாவது நாமாவளி ரோக பர்வத தம்போலி.
ரோக பர்வத தம்போலிர் மிருத்யுதாருகுடாரிகா.
ரோகம் அப்படின்னா வியாதி, ஆரோக்கியத்துக்கு முற்றிலும் எதிரான பண்பு தான் ரோகம். பர்வதம் அப்படின்னா மலை, தம்போலி அப்படின்னா மலையை உடைக்கிற வஜ்ராயுதம். இந்திரனுடைய ஆயுதத்துக்கு வஜ்ராயுதத்துக்கு தம்போலின்னு பேர். ரோக பர்வத தம்போலி அப்படின்னு அம்பாள் யாரா இருக்கா அப்படின்னா வியாதிங்கிற மலையை பொழக்கிற வஜ்ராயுதமா இருக்கா. இந்த வஜ்ராயுதம் பத்தி நிறைய புராணங்கள்லாம் சொல்லியிருக்கு. அதுல ததீச்சின்னு ஒரு முனிவர் இருந்தார். அவருடைய முதுகு தண்டு தான் இந்த வஜ்ராயுதமாக இருக்கிறது. அவர் இந்திரன் மீது விருப்பம் கொண்டு அதை அவனுக்கு ஆயுதமாக அளித்தார். அந்த ஆயுதமானது இந்திரன் தோல்வி அடையாதவன், அப்படிப்பட்ட வெற்றி ஆயுதம் வஜ்ரம், அவனுடைய சிறப்பு ஆயுதம். இந்திரனை தவிர வேற யாரும் வஜ்ராயுதத்தை அவ்வளவு சிறப்பாக பயன்படுத்த முடியாது. அப்படி முதன்மையானவன், அவனுக்காகவே உருவான ஆயுதம், அவனுக்காகவே பாதுகாக்கப்பட்ட ஆயுதம். அது மாதிரிலாம் கதையில இருக்கு, புராண கதைகள். அந்த புராணத்தை மனசுல அதுக்கு முன்னாடியே இதெல்லாம் நடந்திருக்கு. அப்ப அந்த புராண குறிப்பை இந்த நாமாவளி மிக அழகாக பேசுகிறது. திரிபுராந்தக சம்ஹாரம், திரிபுராந்தக மூர்த்தி, திரிபுர சம்ஹாரம், திரிபுராசுர சம்ஹாரம், இந்த மாதிரி நிறைய நாமாவளி இருக்கு. அந்த காலத்துல மலை பறக்கும்னு சொன்னான். மலை பறந்துடும், அதுக்கு ரெக்கை இருந்ததுன்னு சொல்றா.
அந்த பறந்து போய் அது எந்த இடத்துல உட்காரணுமோ அப்படியே உட்காந்துருக்கும் அப்படின்னு அதெல்லாம் நினைச்சு பார்க்கறதுக்கே பயமாக இருக்குது. அது நடந்திருக்குமா அப்படின்லாம் இருக்கா அப்படின்னா இருந்திருக்கு ஒரு காலத்தில். நம்ம பூமியே அந்த இடத்துல தானே சுற்றின்னு இருக்கு. பூமிக்கு மேலே பல கிரகங்கள் இருக்குங்கிறா, பூமிக்கு கீழே பல கிரகங்கள், ஆகாசம் அம்பாள் ஆகாச ஆகாச வடிவம் எங்கே பார்த்தாலும் இருக்கா. அந்த மாதிரி அந்த இறக்கைகளை மலை மலை பறந்து சென்று நிறையா பேருக்கு தொந்தரவு பண்ணுது. அதனால இந்திரன் அந்த இறக்கைகளை வெட்டினான் அப்படின்லாம் புராணங்கள்ல படிக்கிறோம். அந்த விஷயத்தை மனசுக்குள்ள வச்சுண்டு அதை ஒரு நாமாவளி பிரசித்தோதாகரணம்னு சொல்லுவா. லோகத்துல பிரசித்தியா ஒரு விஷயத்தை வச்சு அதை வச்சு ஒரு உதாரணம் சொல்றோம். அந்த மாதிரி வியாதிங்கிற மலை அப்படின்னா அழிக்க முடியாதுன்னு அர்த்தம். மலை மலைங்கிறது உறுதியானது, ஒழிக்கவே முடியாது, அவ்வளோ பலமானது. பர்வத இபாவி சாச்சலிஹி அப்படின்னு மிக அழகா வேத மந்திரம் சொல்றது. அப்படி உறுதி, உறுதிக்கு மலையை சொல்வார்கள். ஆனா இந்த இடத்துல lalitha sahasranamam என்ன சொல்றதுன்னா, வியாதிங்கிறது உறுதி, அது எந்த விதமான பாதிப்பையும் ஆக்காமல் இருக்காது. எப்படியா இருந்தாலும் மனுஷனை அழிக்க பார்க்கும். அதுதான் ரோக பர்வத்தம்னு சொல்றார். வியாதி வியாதியாகிற மலை. அப்படி ஒரு வியாதி இருந்தால் அதை போக்கக்கூடிய வஜ்ராயுதமாக அம்பாள் இருப்பா. மலையை ரெண்டா பொழப்பா. ஏ வேதங்கள்ல நிறைய இடங்கள்ல இந்த வஜ்ராயுதம் பயன்படுத்தி இரண்டாக பிளந்தான், மலைகளை பிளந்தான் அப்படிங்கிறதெல்லாம் இந்திரனுக்கு நாமாவளியா வருது. அந்த மாதிரி அந்த ஆயுதமா அம்பாளாவே இருக்கா அப்படின்னு பிரசித்தோதாகரணத்தை சொல்றாங்க. நம்ம தாந்திரிகமாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போதான் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒரு தனி ஒரு சயின்ஸு, அதுக்கான இடம், நோய் தீர்க்கும் இடம், அதுக்காக இந்த நோயை நிர்ணயம் செய்கிற டயக்னைசிங் சென்டர்ஸ், அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் நம்ம இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் அப்படின்னு தனியாகவே ஒன்று கிடையாது. டயக்னைசிங் வியாதியை உறுதி செய்கிற நிரந்தரமான ஒரு பண்பு எங்கேயுமே கிடையாது. பரம்பரையாக இருக்கிறவா வைத்தியம் பண்ணுவாள். அதுலேயும் ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவள் அந்த வைத்தியம் பண்ணுறவா கிராம தெய்வத்தை உபாசனை பண்ணுற பூசாரியாக இருப்பாள்.
இல்லைன்னா கோயிலில் வேலை செய்கிற அந்த பட்டாச்சாரியாராகவோ சிவாச்சாரியாராகவோ, அதாவது கடவுளோடு சம்பந்தப்பட்டவா தான் இந்த வியாதியை நிவர்த்தி பண்ணுவாள். அப்போ என்ன வைத்தியம் அப்படின்னு சொன்னால், ஏதோ அவள் அந்த ஆயுர்வேதம் படித்தவா பரம்பரையாக சொல்லியிருக்கோம், அவளும் தேவதையை வச்சு உபாசனை பண்ணி தான் சொல்லுவாள். சாதாரணமாகலாம் அந்த மருந்து கொடுக்க மாட்டாள். தேள் கடி பாம்பு கடி இதுக்கெல்லாம் மந்திரிக்கிறதுக்கெல்லாம் மந்திரங்கள்லாம் இருக்குது. ஆயுர்வேதமே அதை சொல்கிறது, இந்தந்த மந்திரம் இந்தந்த வியாதியை நிவர்த்தி பண்ணணும்னு. அந்த காலத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டில் நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அபிராமி அந்தாதியில் கூட அந்த சிறப்பை சொல்லியிருக்கேன். ஒரு செவி வழி செய்தி நான் இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். என்னன்னா, ரோகபர்வத தம்போலி அப்படிங்கிற நாமாவளியாக இருக்கட்டும், இல்லை அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய பாடல் பிணியே பிணிக்கு மருந்தே அப்படின்னு சொல்கிறார் இந்த பாடல். அந்த பாடல் வரிகளை நம்ம தொடர்ந்து ஜெபம் பண்ணி பூஜை பண்ணி சாமியினுடைய பிரசாதம், அதாவது விபூதியிலையோ இல்லை சந்தனத்திலேயோ இல்லை தண்ணியிலையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட துளசி, வில்வம், இதை மாதிரி சில இலைகள், பத்திரங்கள், நொச்சி இலை, வில்லுவ இலை, இதில் எல்லாம் ஜெபம் பண்ணி இந்த நாமாவளியை, இந்த ரோகபர்வத தம்போலி அப்படிங்கிற நாமாவளியை ஒரு குறிப்பிட்ட பீஜம்லாம் இருக்குது, அந்த பீஜ மந்திரங்களை சொல்லி அதுக்கு எந்திரம்லாம் வேற சொல்லியிருக்கா. அந்த எந்திரத்தை சொல்லி ஜபம் பண்ணி இதை வந்து நோயாளிக்கு கொடுப்பான். இந்த நாமாவளி சொல்லி அவள் ஜபம் பண்ணுறது இந்த நாமாவளியாக இருக்கும். அதை வெளியில் சொல்ல மாட்டா யாருமே. ஆயிரம் நாமாவளிக்கும் ஆயிரம் சமயம் இருந்திருக்கும் போல இருக்கு. அவ்வளோது விசேஷம் இருக்குது அது உள்ள. நம்ம அதில் ஒரு கடுகளவு தான் படிக்கிறோம். அதில் எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, இது தீர்க்காது, இது தீர்க்க முடியாது என்று மருத்துவர்கள் கைவிட்ட நிலையில் ஆன்மீகத்தை, ஆலயத்தை நாடுகிறார்கள் மக்கள். மருத்துவர்களாலே கைவிடப்பட்ட வியாதி, அப்படிப்பட்ட வியாதியை கூட இந்த நாமாவளி, அதாவது ரோக பர்வத தம்போலை அப்படிங்கிற இந்த நாமாவளியை சொல்லி, அதை தான் சொல்கிறேன். அதுக்கு உண்டான யந்திரம் இருக்குது, தனியாக பீஜம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி பல மூலிகைகள் இருக்குது. அதில் அதில் வந்து அந்த இலையிலேயே அம்பாளை ஆவாகனம் பண்ணுவாள். இப்போ வில்வம்னு இருக்க வச்சுங்களேன், வில்வத்திலேயே அம்பாளை ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணி அந்த வில்வத்தை அப்படியே நோயாளிக்கு கொடுப்பா. அதை அடுத்த ஆளுக்கு தரமாட்டா, அந்த நோயாளி சாப்பிடணும்னு சொல்லுவாள். அப்படியே வியாதி நிவர்த்தி இருக்குது. இதெல்லாம் பின்னாடி மருத்துவமாக வேற ஏதோ மெடிசன்ஸ் எல்லாம் வந்துடுது. இப்போ அந்த மாதிரி தீராத வியாதியெல்லாம் கூட இந்த நாமாவளியினால் தீர்க்கலாம். அது மாதிரி பல சன்னியாசிகள் வியாதியை நிவர்த்தி பண்ணியிருக்கா. பல சித்த வைத்திய மரபுல வராளோ இல்லையோ, இந்த சாமி கும்பிட பரம்பரையாக வருவாள். ஆயுர்வேதா மரபு, அந்த மரபுல வரவா எல்லாருமே அந்த மாதிரி விஷயங்களை செய்வாள். தந்திர நாமாவளி இது.
இந்த நாமாவளியை சொன்னால் இதில் இன்னொரு விஷயம் பாருங்க. எந்த வியாதியாக இருக்கான் இருந்தாலும் சரி, அந்த வியாதியை தீர்க்கிற மருந்து இருக்கும் இல்லையோ, அந்த மருந்துக்கு ஒரு மூலிகை தேவைப்படும் இல்லையோ, அந்த மூலிகை அவளுடைய தியானத்திலே வரும். இப்போ அந்த காடு எந்த பகுதியில் இருக்குது, அந்த மூலிகையினுடைய பண்பு என்ன, அதை அரைச்சி கொடுக்கணுமா, காய வச்சு கொடுக்கணுமா, வேரை கொடுக்கணுமா, இலையை கொடுக்கணுமா, மலரை கொடுக்கணுமா, கிளையை கொடுக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே அம்பாளே வந்து அப்படியே காட்டுவாளாம். ஔஷதவாதத்தில் மிகப்பெரிய ஒரு விஷயம் இது. இதுதான் இந்த பாஷாணம்னு சொல்கிறா. வெண் பாஷாணம்னு இருக்குது, நவ பாஷாணம்னு இருக்குது, இந்த குளிகைன்னு சொல்கிறா, அது மாதிரி நிறைய விஷயங்கள். இதெல்லாம் வந்து இப்போ வழக்கொழிஞ்சு போயிட்டுது. இதில் ஆய்வு பண்ணுறவா குறைவாக இருக்கா, அதில் ஜபம் பண்ணி பூஜை பண்ணி அதை அடைஞ்சவா மிக குறைந்து விட்டதுனாலே இது இல்லைன்னு சொல்ல முடியாது. இது என்ன அப்படின்னா அத்தனை வியாதிக்கும் ஒரே மருந்து ரோக பர்வத தம்போலி அப்படிங்கிற இந்த நாமாவளி. அதை சொல்லி அனைத்து வியாதிகளிலிருந்தும் விடுபடுவோமாக. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், அதை அடைய முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.